ஓகே, டெய்லி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டே எனக்கு இதுதான். ரவை பதத்துக்கு வந்து இதை அரைச்சிக்கலாம். வந்து இந்த சாப்பாடை போட்டுக்கலாம். இந்த கம்மங்கூழ் சாப்பாடு ஃபஸ்ட்டு அதை ட்ரை பண்ணுவோம். Hi friends, welcome back to new video. இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெயிலோட தாக்கம் பார்த்தீங்கன்னா ஓவராக இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா சம்மர் சீசன் வேறு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு எனர்ஜி ட்ரிங்க் அப்படின்னு சொல்லலாம். எனர்ஜி ட்ரிங்க், ஒரு சத்தான ஒரு ஜூஸு, பானம், எப்படி வேணால் சொல்லலாம். என்ன நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க? கெஸ் பண்ணியிருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்க. நம்ம என்ன குடிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்மங்கூழ் தான் ரெடி பண்ணியிருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கம்மங்கூழ் வந்து நேற்று நைட்டே நம்ம வந்து ரெடி பண்ணியாச்சு. அந்த ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராசஸிங்லாம் இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா கம்மங்கூழை இடித்து அரைச்சி அதை அப்படியே அந்த அதை க்ளீன் பண்ணி அதெல்லாம் எக்கச்சக்கமான ப்ராசஸ் இருக்குது. அதெல்லாம் வந்து இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் போகிறேன். லாஸ்ட் வரைக்கும் வெயிட் பண்ணிங்கன்னா தான் நீங்களும் கம்மங்கூழ் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்க்க முடியும். ஓகே, இப்போ நம்ம செஞ்சு வச்ச கம்மங்கூழை டெஸ்ட் பண்ணக்கூடிய நேரம் வந்துருச்சு. வாங்க, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில்வர் போச் ஃபுல்லாக வந்து நம்ம இப்போ கம்மங்கூழ் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதில் இம்பார்ட்டண்டானது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி, இந்த வாட்டர் தான் வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். இந்த கம்மங்கூழோடைய ஃபுல் சத்துமே இந்த தண்ணியில தான் இருக்குது. உங்களுக்கு இந்த தண்ணி பிடிக்காது அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் கம்மங்கூழ் குடிக்கிறதே வேஸ்ட். ஏன்னா கம்மங்கூழோட இம்பார்ட்டனே வந்து இந்த வாட்டர் தான். இதை வந்து நம்ம இந்த பழைய சாப்பாடோட தண்ணி, அந்த மாதிரி புளிச்ச தண்ணி அப்படிங்கிறத சொல்லுவோம்ல, அந்த மாதிரி தான் இருக்கும். ஓகே, வாங்க பார்க்கலாம். உள்ளே பார்த்தீங்கன்னா இப்போ கம்மங்கூழ் ரெடி வச்சுருங்க. நாங்கள் உனக்கு உங்களுக்கு வந்து அவர் கரண்டி எடுத்து எப்படி இருக்குங்கிறத காமிக்கிறேன். வாங்க, இப்போ பாருங்கள், இந்த அப்படியே இந்த ஸ்லோ மோஷனில் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். பாருங்க, வேற லெவலில் இருக்கா பார்க்குறக்கே. ஓகே, நம்ம அப்படியே இதை கலக்கி விட்டு, இது வந்து அப்படியே கெட்டியாகவும் இருக்கும். இந்த மாதிரி நம்ம காலையில் கலக்கி விட்டுட்டோம், அதனால் கொஞ்சம் இப்படி ஆயிடுச்சு. பட் பாருங்கள், நல்லா சாப்பாடு மாதிரி நல்லா களியாட்டு கெ ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா. ஓகே, வாங்க, இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத கலக்கி டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ நம்ம கலக்கிறதுக்கு உண்டான ப்ராசஸிங் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கரண்டி வந்து இந்த சாப்பாடை போட்டுக்கலாம். இந்த கம்மங்கூழ் சாப்பாடு. ஓகே, சாப்பாடை போட்டாச்சு. அப்படியே ஒரு ரெண்டு ஒரு இன்னொரு ஒரு ஒரு கரண்டி வந்து இந்த தண்ணி, இந்த புளிச்ச தண்ணி, இந்த கம்மங்கூழ் தண்ணியை ஊற்றிக்கலாம். ஓகே, நம்ம நம்ம இன்னைக்கு அளவாகவே குடிச்சிக்கலாம். நம்ம அப்புறமேல் டெஸ்ட் பண்ணுறதுக்காக உங்களுக்கு கம்மியாக காமிக்கிறேன். நான் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறையா குடிப்பேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து இப்போ கம்மங்கூழை கரைக்கிற ப்ராசஸ் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. வாங்க, இப்போ கரைக்கலாம். அது ஈஸியான சிம்பிளான மெத்தட் தான். இப்போ நம்ம அந்த கம்மங்கூழ் செஞ்சு வச்சதை நம்ம அப்படி அழகாக இப்போ ஒரு குண்டா டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருப்போம். அது முன்னாடி சாட்டில் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சால்ட் உப்பு, சால்ட் உப்பு நம்ம இப்போ எடுத்துக்கலாம். அளவாக நம்ம ஒரு சின்ன ஒரு ஹாஃப் ஸ்பூன் நம்ம போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம கம்மங்கூழே கொஞ்சம் தான் வச்சுருக்கோம். அதனால பார்த்தீங்கன்னா ஹாஃப் ஸ்பூன் போட்டுக்கலாம். அதனால் லைட்டாக இன்னும் கொஞ்சம் வேணால் போட்டு போட்டாச்சு. அடுத்து ஆனியன், ஆனியன் பார்த்தீங்கன்னா ஆயிருங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தயிர் ஊற்றணும். கரெக்ட் பார்த்தீங்களா, எல்லாமே குளுமையான பொருள் தான்.
ஓகே, ஊற்றியாச்சு. இப்போ நம்ம ஆனியன் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு பெரிய ஆனியன் வேணால் போட்டுக்கலாம், சின்ன வெங்காயம் எது வேணாலும் உங்களுக்கு போட்டுக்கலாம். நம்மளுக்கு பெரிய வெங்காயம் தான் பிடிக்கிறதுனால நம்ம நிறையா வேணால் பெரிய வெங்காயத்தை போட்டுக்குவோம். போட்டு நம்ம நல்லா நீட்டாக கை ஹேண்ட் வாஷ் பண்ணியாச்சு. இப்போ வாங்க இதை பிணையலாம். இந்த ஷார்ட்ஸை நீங்கள் ஸ்லோ மோஷன் மேஜிக் ஷார்ட்ஸில் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா வெயிலுக்கு தகுந்த மாதிரி நம்ம மொட்டை மாடி டெரஸ் கொண்டுட்டோம். பாருங்கள், சன்னு பாருங்கள் வேறு லெவலில் இருக்குது. இந்த டைமில் நம்ம பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து இந்த கம்மங்கூழை குடிச்சு நம்ம உடம்ப வந்து கூலிங் பண்ணோம். ஏன் நம்ம இந்த கம்மங்கூழ் குடிக்கிறோம் அப்படின்னு ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு பெனிஃபிட் சொல்லிக்கிறேன். வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம அதாவது ரொம்ப ஹீட்டாகவும் இருக்கும், ரொம்ப வந்து ஒரு மாதிரி இருக்கும். அதை வந்து நம்ம கம்மங்கூழ் குடித்தோம்னா வந்து நம்ம உடம்பு வந்து கூலிங் ஆயிரும். அது இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உடம்பு எந்த பிரச்சனையும் வராது. ஏன் இதை நான் இவ்வளோ தூரம் பதிவு பண்ணுறேன் அப்படின்னா, போன வருஷம் பார்த்தீங்கன்னா நம்ம நான் பப்ளிக் எழுதுகிற டைமில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தண்ணி நான் அதிகமாக வந்து வந்து தண்ணி அதெல்லாம் அதிகமாக குடிக்காமல் போய் பப்ளிக் எழுதுகிற டைம்லேயே பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு சிக்கன் பாக்ஸ் ஆகுது, அம்மை அம்மை போட்டு ரொம்பவே வந்து கஷ்டமாயிடுச்சு. நான் அதுலேருந்து தான் வந்து கம்மங்கூழ் இந்த மாதிரிலாம் வந்து இயற்கையான பானங்கள்லாம் குடித்தா தான் நம்ம வந்து ஹெல்த்தியாக இருக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து நான் வந்து க சம்மர் சீசன் ஆரம்பிச்சோனையுமே நம்ம அம்மா கிட்ட சொல்லிட்டேன் கம்மங்கூழ் ரெடி பண்ணி வச்சுருங்க அப்படின்னு சொல்லி. நீங்களும் கண்டிப்பாக வந்து கம்மங்கூழ் குடிங்க. ஏன்னா கம்மங்கூழ் குடிக்கிறதுல செம்ம ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. கம்மங்கூழ், இளநீ, அப்புறம் இந்த பனங்கற்கண்டு இந்த மாதிரி கூலிங்கான பொருட்களை சாப்பிட்டு ஹெல்த்தியாக இந்த சம்மரை என்ஜாய் பண்ணுங்கள். சம்மர் வந்து ஒரு ஜாலியான டேஸ் தான். ஏன்னா ஸ்கூலு காலேஜ் எல்லாமே லீவ் விடுவாங்க, என்ஜாய் பண்ணுறதுக்கு தான். ஆனால் அந்த என்ஜாய் பண்ணுற டைமில் வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி காய்ச்சல் இந்த மாதிரி எக்கச்சக்கமான டிசீஸ் அந்த மாதிரிலாம் வராமல் இருக்கிறதுக்காக நம்ம உடம்பு ஹெல்த்தியாக இருந்தால் நம்ம ஹெல்த்தியாக இருந்தால் தான் எந்த இதுவுமே வந்து என்ஜாய் பண்ண முடியும், ஜாலியாக இருக்க முடியும். வாங்க இப்போ நம்ம இந்த கம்மங்கூழை குடிச்சு டெஸ்ட் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த கலக்கி வச்ச கம்மங்கூழை லைட்டாக அப்படியே லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு டெஸ்ட் பண்ணலாம் வாங்க. நல்லா ஆனியன் நம்ம நிறையா போட்டிருக்கோம், கம்மங்கூழை விட ஆனியன் எக்ஸ்ட்ராவே நம்ம போட்டிருக்கோம். அதனால் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். ம் வேற லெவலுங்க, செம்மையாக இருக்குது. அந்த புளிப்பு எதுவுமே இல்லை, அப்படியே இறங்க இறங்க அப்படியே அமிர்தமாட்டம் இறங்குது. ம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த கம்மங்கூழை குடிச்சு டெஸ்ட் பண்ணியாச்சு. உண்மையாகவே செம்ம டேஸ்ட் எல்லாம் அல்டிமேட்டாக இருக்குது. ஓகே, இந்த கம்மங்கூழ் வந்து எப்படி செஞ்சோம், அதாவது நேற்று நைட்டே வந்து செஞ்சு வச்சிட்டோம். நம்ம வந்து செஞ்சோன்னே வந்து கம்மங்கூழ் குடிக்க முடியாது, கொஞ்சம் அந்த லைட்டாக வந்து புளிக்கணும். அதுக்காக நம்ம நேற்று நைட்டே இந்த கம்மங்கூழ் செஞ்சுட்டோம். ஓகே, அந்த கம்மங்கூழ் நம்ம எப்படி செஞ்சோம் அப்படிங்கிறத அந்த ஷார்ட்ஸை போய் நீங்கள் பார்த்துட்டு வந்துருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நம்ம குடித்த கம்மங்கூழை வந்து எப்படி மேக் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறீங்க. இது வந்து ஒரு நாளைக்கு முன்னாடியே நம்ம மேக் பண்ணிட்டோம். இது வந்து கால் கிலோ கம்பு. அதை வந்து நம்ம ஒரு தண்ணியில் போட்டு ஃபஸ்ட்டு ஒரு டைம் களைஞ்சு விட்டுக்கலாம். அந்த ப்ரோசஸ் அப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க.
இப்போ களைஞ்ச தண்ணியை வடிகட்டி ஒரு பத்து நிமிஷம் நம்ம மொட்டை மாடியில் வச்சு காய வச்சுக்கலாம். மொட்டை மாடியில் நம்ம கீழேயே கூட காய வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அப்படியே மொட்டை மாடிக்கு வந்துட்டு இதை காய வைக்கிறதுக்காக ஒரு நீட்டான ஒரு வெள்ளை துணியில் அழகாக நம்ம தண்ணியை வடிகிற அளவுக்கு காய வச்சுக்கலாம். ஆல்ரைட், இப்போ நம்ம நல்லா தண்ணி ஊறுற அளவுக்கு நல்லா காய வச்சுக்கலாம். வெயிலில் ஒரு அரை கால் மணி நேரம் இல்லைன்னா ஒரு பத்து நிமிஷம் காய வச்சாலே போதும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து கால் கிலோ தான் எடுத்திருக்கோம், அதனால் கொஞ்சம் தான் வரும். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதை நீங்கள் எடுத்துக்கங்க. நீங்கள் கம்மங்கூழ் செஞ்சு வீட்டில் குடிச்சிருக்கீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. அப்படி நீங்கள் இன்னும் செஞ்சதில்லை, நான் கடையில் தான் குடிச்சிருக்கேன் அப்படின்னா மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் நான் ஃபுல் வீடியோ எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஓகே, ஆல்ரைட், இப்போ நம்ம நான் காய வச்சாச்சு. ஒரு கால் மணி நேரம் கழித்து வந்து பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அரை மணி நேரமே ஊற விட்டுட்டோம். இப்போ வந்து நம்ம இது ஒரு கப்பு வந்து கம்பு எடுத்திருக்கோம். அதனால் வந்து மூணு கப்பு வந்து தண்ணி எடுத்துக்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு. இப்போ அடுப்பை பற்ற வச்சாச்சு. இப்போ நல்லா தண்ணி வந்து கொதிக்கிற வரைக்கும் நல்லா வந்து அடுப்பில் வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்குள்ளே வந்து இந்த கம்பை வந்து கொஞ்சம் லைட்டாக பொடி பொடியாக ஆக்கிக்கலாம். அப்போ தான் பவுட்ரு பவுட்ரு இருக்கக்கூடாது. ரவை பதத்துக்கு வந்து இதை அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸ் பண்ணிடக்கூடாது, நார்மலாக இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா கம்பங்கூழ் சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட் இதை அரைச்சிக்கலாம் வாங்க. ஆல்ரைட், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா அரைச்சாச்சு. பார்த்தீங்கனாலே தெரியும் எந்த அளவுக்கு நம்ம அரைச்சிருக்கோங்கிறத. இனி வந்து அடுத்த ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா இதை வந்து இதை வந்து கூழ் மாதிரி காய்ச்ச போகிறோம். அதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஃப்ரெண்ட்ஸ், வந்து இதை நல்லா அரைச்சாச்சு. இப்போ வந்து இதை கட்டி விழுகாமல் இருக்கிறதுக்காக தண்ணியை ஊற்றி கரைச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா கட்டி வராமல் இருக்கிறதுக்காக நல்லா தண்ணியை ஊற்றி கரைச்சிக்கலாம். அதாவது நம்ம ராய் கூழ் அந்த மாதிரி செய்வோம்ல, அதே மாதிரி ப்ராசஸ் தான் இதுவும். இப்போ பாருங்க, வேற லெவலில் வந்து இப்போ நம்ம கரைச்சாச்சு. கரைச்சதை பதம் பார்த்தீங்கனாலே தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்க, தண்ணி வேற லெவலில் கொதி வந்துருச்சு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதை அப்படியே ஊற்றிக்கலாம். மெயினாக இதில் கட்டி வரக்கூடாது, அப்படி ஊற்றிக்கணும். மெயின் அதுதான், பார்த்தீங்கனாலே தெரியும். ஓகே, இதை வந்து நல்லா கலக்கி விட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டோம்னா கம்மங்கூழ் ரெடி ஆயிரும். ஓகே, அந்த கொதிக்கிறத வந்து உங்களுக்கு ஸ்லோ மோஷனில் மேஜிக் ஷாட்ஸில் காமிக்கிறேன், அதை பாருங்க. ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து நார்மல் ஃப்ளேமில் வந்து இது வேகணும். அதுக்கப்புறம் ஒரு த்ரீ மினிட்ஸ் வந்து மீடியம், அதாவது பார்த்தீங்கன்னா சிம்மில் வந்து லைட்டாக வேக வச்சோம்னா தான் வந்து கம்மங்கூழ் நீட்டாக ரெடி ஆயிரும். ஓகே, வந்து அதாவது ட்ரெடிஷ்னலாக வந்து இந்த விறகு அடுப்புலாம் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம வந்து எப்பயுமே வந்து கேஸ் அடுப்பில் தான் செய்ய போகிறோம். இது நீங்களும் வீட்டில் கன்ஃபார்ம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ ஸ்லோ மோஷன் ஷார்ட்ஸ் பாருங்கள்.
ஓகே, டெய்லி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டே எனக்கு இதுதான். ஃப்ரெண்ட்ஸ், அந்த கம்மங்கூழ் எப்படி மேக் பண்ணால் அந்த ஷார்ட்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. கண்டிப்பாக ஈஸியான மெத்தட் தான் எல்லாமே, நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்துருப்பீங்க. ஓகே, கண்டிப்பாக நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் கம் கம்மங்கூழ் அந்த மாதிரி எல்லாம் கூழ், ராய்க்கூழ், கம்மங்கூழ் மட்டும் இல்லை, ராய்க்கூழ், கம்மங்கூழ் அந்த மாதிரிலாம் செஞ்சு நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ வந்து சின்ன ஸ்மால் வீடியோ, சில் விளாகாக தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது விளாகுங்கிறத விட வந்து உங்களுக்கு ஒரு ஹெல்த் பெனிஃபிட்டான ஒரு பொருள். நீங்கள் கம்மங்கூழில் குடிச்சிருப்பீங்க, அதாவது ரோட் சைடில் கடையில் நிறையா ஸ்டால்ஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க. ஆனால் வந்து நம்ம வீட்டிலேயே வந்து ஹெல்த் பெனிஃபிட்டாக நம்மளே ஓனாக செஞ்சு குடிக்கிறதுல ஒரு நமக்கு சந்தோஷமாக இருக்கும், ஹெல்த் பெனிஃபிட்டாக இருக்கும். ரோட்டில் இருக்கிறதும் வந்து நேச்சுரலாக தான் இருக்கும். பட் நம்ம வீட்டில் செய்கிறதுங்கிறது வந்து நம்மளுக்கு கொஞ்சம் ஒரு பெருமையாகவும் இருக்கும். ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிடுங்க. நம்ம சேனலை புதுசாக இப்போ தான் வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கொஞ்சம் ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். Bye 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 bye.